சாப்டாட்டு சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. சாப்டாட்டு சப்பாத்தி பண்ணதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாப்டாட்டு சப்பாத்தி கிடைக்கும். கடையில் உள்ள மாவு, வீட்டில் உள்ள மாவு எதுலனாலும் பண்ணலாம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு சப்பாத்தி பண்ண போகிறாங்க. சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிலவங்களுக்கு எவ்வளோ சாப்டாக பிசைஞ்சாலும் சப்பாத்தி வந்து ஹார்டாகவே இருக்குங்க, சாப்டாகவே வராது. அந்த மாதிரி வராமல் இருக்கணும்னா, சாப்டாக வரணும்னா இந்த மாதிரி டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப சாப்டாக வருங்க. நாங்கள் வந்து மும்பையில் இருக்கும்போது கோதுமை வாங்கி தான் திரிப்போம். அப்போவுமே 50 ரூபா 60 ரூபா உண்டு ஒரு கிலோ கோதுமை. நல்ல மாவு வந்து இனிச்சு கிடக்குங்க. சப்பாத்தி வந்து அப்படியே சும்மா சாப்பிடலாம். நம்ம எதுவுமே பாஜி எதுவுமே வேண்டாம், அப்படியே சாப்பிடலாம். அந்த அளவுக்கு மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல பஞ்சு மாதிரி இருக்குங்க. சும்மா அப்படியே பிசைஞ்சு ஒன்று ரெண்டுமா பிசைஞ்சு போட்டாலே அவ்வளோ சாப்டாக வரும், நல்ல உப்பெல்லாம் வரும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் கோதுமை வாங்குறதே கிடையாது. ஆசீர்வாத ஆட்டா தான் வாங்குவேன். வாங்கி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுவும் பரவாயில்ல, ஓரளவுக்கு ஓகே தான். இப்போ ஒரு தடவை நான் கடையில் வாங்கி திரிச்சேன். வாங்கி திரிச்ச மாவை தான் நான் அன்றைக்கி போட்டிருக்கேன். பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா வந்துருந்துச்சு. பாம்பேல உள்ள மாவு மாதிரி இருக்காது, பரவாயில்லாமல் இருக்குது. அதை வச்சு தான் இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். ரொம்ப சாப்டாக வந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இங்கே இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ வந்து ரீச் ஆகும். வாங்க சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
சப்பாத்தி பண்ணுறதுக்கு மாவு வந்து 250 கிராம் எடுத்துருக்கேன். கொஞ்சம் உப்பும் 2 ஸ்பூன் தயிரும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் 1 ஸ்பூன் எண்ணெயும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுருக்கேன். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ தண்ணி ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கோங்க. சில மாவு வந்து தண்ணி நிறைய இழுக்கும். ரேஷன் அரிசி மாவுலாம் கொஞ்சம் தண்ணி அதிகமாக இழுக்கும். கடையில் உள்ள மாவுன்னா கொஞ்சம் கம்மியாக இழுக்கும். ஒன்று ரெண்டுமா பிசைஞ்சு மூடி வச்சுக்கோங்க. ரொம்ப சாப்டாக பிசையணும்னு வேண்டாம். ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம ஊற வச்சுட்டு எடுத்து பார்த்தோம்னா நல்லா சாப்டாக இருக்குங்க. இதில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டி எண்ணெய் தடவிட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சிட்டு நம்ம இந்த மாதிரி பீஸ் போட்டு எடுத்துக்கணுங்க. நமக்கு எந்த அளவுக்கு சப்பாத்திக்கு மாவு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். சிலவங்க வந்து ரொம்ப குட்டியோண்டு எடுப்பாங்க, சிலவங்க வந்து கொஞ்சம் மீடியமாக எடுப்பாங்க. நான் மீடியம் சைஸில் எடுத்துருக்கேன். இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்க்கிறது வந்து நம்ம மாவு தடவியும் தேய்க்கலாம், நடுசில் எண்ணெய் தடவியும் சமோசா மாதிரி மடக்கியும் தேய்க்கலாம். மாவில் போட்டு பெரட்டியும் பண்ணியிருக்கேன், சமோசா மாதிரி தேய்ச்சும் பண்ணியிருக்காங்க. எண்ணெய் தடவி சமோசா மாதிரி தேய்ங்க, நல்ல மடிப்பு மடிப்பாக லேயர் லேயராக கிடைக்கும் உங்களுக்கு.
தேய்க்கும் போது கோணலாக வந்தால் ஒன்றும் இல்லைங்க. ரவுண்டாக வேணும்னா நீங்கள் ஒரு ரவுண்டாட்டு ஒரு கப்பு ஏதாவது வச்சு ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி எதுவும் வச்சு கட் பண்ணான்னு பண்ணிக்கோங்க. நமக்கு சாப்பிட்டு தான் தேவை, ரவுண்டு தேவையில்லை. பார்க்கறதுக்கு அழகாக இருக்கணும்னா நீங்கள் கட் பண்ணி எடுக்கணும்னா ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டினீங்கன்னா மாவு இருக்குது, மாவெல்லாம் கீழே விழுந்துருங்க. இந்த மாதிரி தட்டிட்டு ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அடுத்தது இன்னொன்று பார்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சோண்டு ஊற்றினா போதும். ஆல்ரெடி நிறைய எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிருக்கோம். இந்த மாதிரி தேய்க்கும்போது கொஞ்சம் சமோசா மாதிரி தேய்க்கும்போது கொஞ்சம் கோணலாக போகும், பரவாயில்ல, அப்படியே தேய்ங்க. ரொம்ப கொஞ்சம் மாவு தடவிக்கலாம். மாவு தடவிட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கணுங்க. தேய்ச்சி எடுத்தாச்சு, கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லேசாக சூடானோன்னா நம்ம பெரட்டி போட்டுடணும். ரொம்ப நேரம் அப்படியே போடக்கூடாது, போட்டிங்கன்னா அட்டை மாதிரி ஆயிரும். அப்புறம் சப்பாத்தி வந்து சாஃப்டாக இருக்காது. ஃபஸ்ட்டு போட்டோன்னா சப்பாத்தியில் சூடு ஏறினோன்னா பெரட்டி போட்டுடணுங்க. எப்படி உப்பி வருது பாருங்கள். இந்த மாதிரி உப்பி வரணும் சப்பாத்தி வந்து. இதான் நல்ல உள்ளுக்கு வந்து லேயர் லேயராக இருக்கும். எப்படி உப்புது பார்த்தீங்களா? அந்த மாதிரி உப்பிடுங்க. எண்ணெய் ஒரு சொட்டு கூட ஊற்றாமல் நம்ம பிசைஞ்சு எடுத்தாலும் இந்த மாதிரி சாஃப்டாக கிடைக்கும். நான் எண்ணெயே எடுக்க மாட்டேன். பிசையும் போது சமோசா மாதிரி மடக்கும்போது உள்ளுக்கு மட்டும் லேசாக தேய்ப்பேங்க. உங்களுக்கு வீடியோக்காண்டி இன்றைக்கி கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு பிசைஞ்சிருக்கேன். இல்லாட்டா நான் எண்ணெய் ஊற்றி பிசைய மாட்டேன். அடுத்தது இன்னொன்று போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றுனது ஒன்று, எண்ணெய் ஊற்றாமல் ஒன்று போட்டிருக்காங்க. எப்படி உப்புது பாருங்க. போட்ட உடனே இந்த மாதிரி உப்பி வரணும். வந்தால் தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி வந்து. அடுப்பு ரொம்ப லோவாகவும் வைக்கக்கூடாது, ரொம்ப ஹையாகவும் வைக்கக்கூடாது. மீடியமில் வச்சு போட்டு எடுத்துக்கோங்க. இந்த சின்ன சின்ன டிப்ஸெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்குங்க. எப்படி லேயர் லேயராக இருக்கு பாருங்கள். இது வந்து நம்ம எண்ணெய் தடவி போட்ட சப்பாத்தி. சமோசா மாதிரி மடக்குனீங்கன்னா இந்த மாதிரி லேயர் லேயராக வருங்க. சூப்பராக இருக்கும் சப்பாத்தி வந்து ரொம்ப சாஃப்டாட்டு. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு யாரெல்லாம் ட்ரை பண்ணீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாம் போட்டு எடுத்தாச்சு. பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். சப்பாத்தி கூட எந்த பொரியல்னாலும் பண்ணி சாப்பிடலாம். கிரேவி தான் வச்சு சாப்பிடணும் இல்லை, பாவைக்காய் பொரியல் பண்ணி சாப்பிட்டாலும் கூட அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நான் அன்றைக்கி வந்து காலிஃப்ளவர் குருமா வச்சுருக்கேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மீன் குழம்பு, டாலு எதுனாலும் வச்சு சாப்பிட்லாங்க. ஊறுகாய் வச்சு கூட சாப்பிட்லாம், வெல்லம் வச்சு சாப்பிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் செட்டில் சந்திப்போம். பாய்.